this video sponsored by edquest edquest offers skill based courses in digital marketing stock market coding and more it provides self paced and live classes with expert mentors gamified learning helps students practice with real world projects courses are available in both tamil and english get certified and boost your career with affordable combo offers the struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit EduQuest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. Kamipe Raras Vairamata Avarkalin Maunatil கவிதைகள். Kavital Kama Karayoro Kali Dakum Vele Karapu Kodapudichi Karaivari அப்போ நிமிர்ந்தவதா அப்புறமா குணியலியே கம்பி போல மனம் குத்திட்டு நிக்கிறதே நீர் போன பின்னோ உம்ம நிழல் மட்டும் போகலையே நெஞ்சு குழியில் உம்ம நிழல் வந்து விழுந்துருச்சே வண்ண மணியாரம் வலது கை கெடியாரோ ஆணை புளியெல்லாம் அடக்கி வைக்கும் அதிகாரம் போகிற போக்கில் ஒரு புஞ்சிரிப்பா உசுர் கசக்கி வேரோடு பிடுங்கி என்ன வெயில் தரையில் போட்டீரே வெள்ளை பார்பை ஒன்று வீசி விட்டீர் முன்னாடி தாங்காத மனசு இப்போ தண்ணி பட்ட கண்ணாடி பச்சி உறங்கிருச்சு பால் தயிராக தூங்கிருச்சு இச்சி மரத்து கூட தூங்கிருச்சு காச நோய்க்காரிகளும் கண்ணுறங்கும் வேலையில் ஆசை நோய் வந்த மக அரை நிமிஷம் தூங்கலையே உறங்காத கண்ணுறங்க உபாயம் ஒன்று உள்ளதையா அழகா நான் உறங்க உம்மா அழுகு வேட்டி தாருமையா குத்துதையா கொடையுதையா குறு குறுனு வருகுதையா சூறாவளி புகுந்து சுத்துதையா தலைக்குள்ள தைலந்தான் தேய்ச்சேன் தலைவழியோ தீரலையே நொச்சி எல வச்ச நோய் விட்டு போகலையே தீராத தலைவலியும் தீர வழி உள்ளதையா நீ வச்ச தலையணிய நான் வச்சா ஒரு வாய் இறங்கலையே உள்நாக்க நனையலையே ஏழு எட்டு நாளாக எச்சில் இறங்கலையே ஆத்து மீன் குழம்பு அடுப்பில் கொதிக்கையில் ஏழு தெரு மணக்கும் எனக்கு மட்டும் மனக்கலையே சோறு தண்ணி கொள்ள ஒரு சுருக்கு வழி உள்ளதையா எங்க நீர் வந்து எச்சில் வச்சு தாருமையா உள்ளிக்குள்ள உண்மை நான் முடிஞ்சிருக்க எங்கே எத்திசையில் எம் உழப்பு விடிஞ்சிருக்கோ தவிப்புக்கு ஒருத்தன் தாலிக்கு வேறொருத்தன் எத்தனையோ பெண் தலையில் இப்படித்தான் எழுதியிருக்கோ ஏழை பொம்பளைக எதுவும் சொல்ல முடியாது ரப்பர் வளவிக்கு சத்தமிட வாய் ஏது ஏழை பொம்பளைக எதுவும் சொல்ல முடியாது ரப்பர் வளவிக்கு சத்தமிட வாய் ஏது